அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா அலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் பெரும் கிருபை கொண்டும் எம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலிஹில் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ பரக்கத் கொண்டும் ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று நம்ம பார்த்தோம்மா, அந்த அதாவது பாவத்தினுடைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். பாவத்தினால ஒரு மனிதனுக்கு அவனுக்கும் அல்லாவுக்கும் இடையில என்ன மாதிரியான மாற்றம், என்ன மாதிரியான தடை ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம். அது உள்ளத்துல ஏற்படக்கூடிய தடை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதனுடைய கண்டினியூவேஷனா இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம பார்ப்போம்மா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறப்போ அல்லாஹு தாலா ஒரு அற்புதமான ஒரு வரலாறை குரான்ல கொண்டு வந்திருக்கான். இன்ஷா அல்லாஹ் அந்த வரலாறு இருக்கக்கூடிய ஆயத்தவே உங்களுக்கு எடுத்து நான் சொல்லி கொடுக்குறேம்மா, சொல்லி காமிக்கிறேன். ஏன்னா இதை கண்டிப்பா நம்ம இங்க நினைவு கூறணும். ஏன்னா அல்லாஹு தாலா தௌபா செய்யக்கூடியவங்களை எவ்வளவு நேசிக்கிறாங்கிறத தெரிஞ்சாதான் நமக்கு அதன் மேல ஆர்வம் வரும். அது ரமலானுடைய நோக்கமே பாவ மன்னிப்பு, தௌபா, அல்லாவிடத்துல அருள் வாங்குறது. இதுக்காகத்தான் நமக்கு ரமலான் அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதுதான் முக்கிய நோக்கம். அது தவிர நமக்கு கிடைக்கக்கூடிய பயிற்சிகள். அப்போ இந்த நம்மளுடைய இந்த ரமலான் நம்ம எப்படிப்பட்ட மனோபாகத்தோட நம்ம அல்லாஹ்வை அணுகணும்னு சொன்னா, என் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம்மா. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மூத்தா போர்க்களத்துக்கு கிளம்புறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கம்மா. அது எப்படிப்பட்ட நேரம்னா, மதினாவாசிகளுக்கு வியாபாரமே வந்து பேரிச்சம்பளம் மட்டும்தான். இந்த சம்பவத்தை நான் எதுக்காக இங்க நினைவு கூர்றேன்னா, அல்லாஹு தாலா பர்டிகுலரா ஒரு 3 பேரை சொல்லி அவங்க தௌபாவை ஏற்றுக்கொண்டேன்னு சொல்றான். அதுல நமக்கு நிறைய படிப்பினைகள் கிடைக்கும். ஓ, நம்ம தௌபாவை ஏற்றுக்கொள்ளணும்னா அப்ப இந்த மாதிரியான ஏதாவது ஒரு குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கணும்னு நம்ம நினைப்போம் தானம்மா. அந்த மாதிரி அந்த 3 பேரும், அந்த 3 பேருடைய தௌபாவை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாம்மா. அந்த 3 பேருடைய வரலாறு தான் இந்த வரலாறு. அப்போ எல்லாருமே அப்படியே கனிஞ்சு நிக்குது பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் கனிஞ்சு நிக்கிறது எப்படி இருக்கும்னு நீங்க பாத்திருக்கீங்களா? அது நம்ம ஊர் பேரிச்சம்பழம் மாதிரி இருக்காது, அப்படி சொத சொதன்னு இருக்கும். அங்க வாங்கிட்டு வரதை பார்த்திருப்பீங்க. அது மண்ணுல விழுந்துட்டா வீணா போயிரும். அப்போ விளைஞ்சிறத கையில எடுத்து பிடிச்சி அவங்க அதை பக்குவப்படுத்தலைன்னு சொன்னா அந்த வருஷம் பூரா அவங்களுக்கு சிரமம் தான். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் அவங்க இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த சோதனையை கொடுக்குறான். போருக்கு அழைப்பு கொடுத்தாச்சு. எல்லாரும் விட்டுட்டு விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அதுல சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எங்களுக்கு முடியாம இருக்கு, எங்களுக்கு அப்படி இருக்கு, ஏதாவது பொய் பொய்யா நிறைய காரணங்களை சொல்லிட்டு அங்கேயே தங்கிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு போறாங்க. அதுல வந்து நமக்கு தோல்வி கிடைக்கலாமா, அல்ஹம்துலில்லாஹ்னு ஒரு வெற்றியோடு போய் திரும்பி வர்றாங்க. திரும்பி வந்த உடனே வந்து பார்த்தா எல்லாம் பொய் சொன்னவங்க பூரா ஒளிஞ்சிட்டாங்க. அதுல ஒரு 3 பேருக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படின்னா, நம்ம தப்பு பண்ணிட்டோம், புரியுதா அவங்களுக்கு நல்லா, நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம பண்ண தப்புக்கு வந்து கண்டிப்பா அல்லாஹ் நம்மளை தண்டிச்சிருவான், நம்ம பொய் சொல்லிட்டு இருந்துட்டோம், இப்ப நம்ம இந்த பொய்யிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொல்லிட்டாங்க. என்னன்னா, யார சொல்லலாம், நாங்க நல்லா தான் இருந்தோம், எங்களுக்கு சக்தியெல்லாம் இருந்துச்சு, எங்களுக்கு எந்த குறையும் இல்லை, ஆனா நாங்க சுயநலத்தினாலதான் இப்படி நாங்க போகாம இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கம்மா. அதுதான் இந்த குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான் பாருங்கம்மா. இவங்க யாருன்னு சொல்லி சொன்னா 3 பேர், அவங்களுடைய பேர் குர்ஆன்ல வருதுமா. கஅப் இப்னு மாலிக், மிராரத் இப்னு ரஃபீக், ஹிலால் இப்னு உமையா ரலியல்லாஹு அன்ஹும். இந்த 3 பேரும் அன்சாரி தோழர்கள்னா மதினால உள்ளவங்க. இவங்க முன்னாடி போர்ல ஈடுபட்டவங்க. ஹிஜ்ரத்துக்கு முன்னாடி மக்கால போய் பயத் செஞ்சவங்க. ஹிஜ்ரத்துக்கு முன்னாடியே மக்கால போய் சல்லாசமோட கைப்பிடித்து பயத் பண்ணவங்க. அவ்வளோ சிறப்பானவங்கம்மா இவங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, போய் கன்ஃபஸ் பண்ணிட்டாங்க, யார சூழலாம் நாங்க தப்பு பண்ணிட்டோம். அப்போ தௌபா வந்து அல்லாஹ் வந்து இந்த மக்களை வந்து எவ்வளவு அழகா இங்க சிறப்பிச்சு சொல்லியிருக்கான்னா, وَعَلَى الثَّلَاثَةِ الَّذِينَ خُلِّفُوا حَتَّى إِذَا ضَاقَتْ عَلَيْهِمُ الْأَرْضُ بِمَا رَحُبَتْ وَضَاقَتْ عَلَيْهِمْ أَنفُسُهُمْ وَظَنُّوا أَن لَّا مَلْجَأَ مِنَ اللَّهِ إِلَّا إِلَيْهِ ثُمَّ تَابَ عَلَيْهِمْ لِيَتُوبُوا إِنَّ اللَّهَ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ. தன்னுடைய திருப்பெயரை சொல்லி சொல்றான் அல்லாஹு தாலாமா. மூவருடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அவர்கள் எத்தகையவர்கள் என்றால், அல்லாஹு தாலாவுடைய உத்தரவை அவர்கள் எதிர்பார்த்து தீர்ப்பு வழங்க பெறாமல் அவர்கள் மீது பூமி அது விசாலமாக இருந்தும் நெருக்கடியாகி அவர்கள் மீது அவர்களின் உயிர்களிலும் நெருக்கடியாகி விட்டது. நிச்சயமாக அல்லாஹ்வை விட்டும் அவர்கள் ஒதுங்கும் இடம் அவன் பக்கமே தவிர வேற எதுவும் இல்லை என்று அவர்கள் உறுதியாக அறிந்து கொள்ளும் வரை அவர்கள் பிற்படுத்தி வைக்கப்பட்டார்கள். என்ன செஞ்சுட்டாங்க தெரியுமாம்மா? இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, இது எனக்கு தெரியாது, அல்லாஹ் வந்து கண்டிச்சுட்டான். மொத்தம் 10 பேர் அந்த மாதிரி வராம இருந்தாங்க. அதுல 7 பேர் என்ன அவங்கள்ட்ட கேட்கவும் இல்லை, மனசை நமக்கு தெரியாது இல்லம்மா. அல்லாஹ் அதை நிறைய கண்டிச்சுட்டான், அவங்க முனாஃபிக் தனம் பண்றாங்க, நிறைய கண்டிச்சுட்டான். இவங்க 3 பேரும் உண்மையை சொல்லிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓகேன்னு மன்னிச்சிருக்கலாம். ஆனா சஹாபாக்களுடைய கண்ணியம் மாஷா அல்லாஹ் இன்னும் உயரணும்னு அவங்க அல்லாஹ்வுடைய நாட்டமா இருக்கலாம். இது எனக்கு தெரியாது, அல்லாஹ் கிட்ட இருந்து பதில் வர வரைக்கும் நீங்க அவங்கள தனிமைப்படுத்திக்கோங்க அப்படின்ட்டாங்க. யாருமே அவங்க கூட பேசக்கூடாதுமா, சஹாபாக்கள் யாருமே பேச மாட்டா. அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னாலும் பதில் சொல்ல மாட்டா. பிரியமானவங்க தான், ஆனா சல்லாசமுடைய வார்த்தைக்கு கட்டுப்படுறாங்க. அதான் சொல்றாங்க, வாழ்க்கையே அவங்களுக்கு ரொம்ப நெருக்கடி ஆயிடுச்சு. அப்படியே அந்த கஅப் இப்னு மாலிக் அவங்க சொல்றாங்கம்மா, எல்லா கஷ்டத்தையும் நான் அதுல ஒரு வயசானவர் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு மட்டும் ஒய்ஃப் ஹெல்ப் பண்றதுக்காக விட்டுட்டாங்க. மத்தவங்க எல்லாம் மனைவியும் பிரிஞ்சிருக்கணும், தனிமையில உட்கார்ந்துருக்காங்க, யாரோடையும் பேசுறது இல்ல, யாரும் அவங்கள்ட்ட பேசுறது கிடையாது, எந்த கடையில எந்த ஜாமானும் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப ஒரு நெருக்கடியான சூழ்நிலை. ஆனா இவ்வளவு பெரிய அற்புதம் அல்லாட்ட இருந்து இறங்க போகுதுன்னு அவங்களுக்கே தெரியாதுமா. அப்போ ஆனா உண்மையில மனம் வருத்தப்பட்டாங்க. அதுதான் இப்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அல்லாட்ட மன்னிப்பு கேட்கிறோம் எல்லாருமே நம்ம ரமலான்ல. ஆனா அல்லாட்ட எப்படி மன்னிப்பு கேட்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். அல்லாட்ட நம்ம மனசார கேட்கிறோமா, நம்ம அல்லாட்ட மனமுருகி கேட்கிறோங்கிறது தான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குமா. அந்த வகையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பெரிய கிருபையா அவங்களோட தௌபாவை அல்லாஹ் ஏத்துக்கிட்டா அவங்க வந்து என்ன செய்யறாங்க, ஒரு வேகமா ஓடி வர்றாங்க. சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு தஆலா அவங்க ஓடி வர்றாங்க. ஓ கஅப் இப்னு மாலிக்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொன்னாங்க, உங்க தௌபாவை அல்லாஹ் ஏத்துக்கிட்டானா உங்களுக்கு வஹி வந்துருச்சு. அவங்க சொல்றாங்கம்மா, அதுக்கு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு யூதன் அவங்கள்ட்ட வந்து, நீ இவ்வளவு பெரிய இஸ்லாம் இஸ்லாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க, உன்னை இவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க, நீ எங்கள்கிட்ட வந்து சேர்ந்துக்கோவேன்னு சொன்னாங்க. நான் பட்ட கஷ்டமெல்லாம் எனக்கு பெருசா தெரியல, ஆனா ஒரு யூதன் வந்து என்னுடைய இதுல நீ சேர்ந்துக்கோன்னு சொல்ற அளவுக்கு நான் ஒரு இழிபிறவியா போயிட்டேனே அப்படின்னு நினைச்சுதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி வருத்தப்படுறாங்கம்மா. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அந்த விஷயம் வந்த உடனே சந்தோஷமா வர்றாங்க. மர்ஹபா மர்ஹபா, எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கு அவங்களுக்குமா. குர்ஆன்ல ஆயத் இறங்கிடுச்சு, அவங்க 3 பேருடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். இவங்க 3 பேருடைய மாஷா அல்லாஹ். அப்போ அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்றதுல கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி எதுவுமே இல்லை. ஆனா உண்மையை உணர்ந்துக்கிட்டாங்க, அது ரொம்ப முக்கியம். இதுல நம்ம கிடைக்கக்கூடிய படிப்பினை என்னன்னாமா, அவங்க தாங்க செஞ்ச தப்பை உணர்ந்து கொண்டாங்க. அந்த தப்புக்கு அந்த தப்பை ஒழிக்கணும்னு நினைக்கல, அந்த தப்பை போய் என்ன பண்ணிட்டாங்க, நேரடியா ஒப்பிச்சுட்டாங்க. நாங்க இப்படிதான் பண்ணோம், எங்களுக்கு ஏதாவது நீங்க செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டான். அப்போ தனிப்பட்ட ஒரு மூவர்னு சொல்லிட்டு அல்லாஹ் அதுல குறிப்பிட்டு 3 பேர் அப்படின்னு சொல்லி அவங்கள பேரையே அல்லாஹ் குறிப்பிடுறான். கியாமத் வரைக்கும் குர்ஆன் ஓதுறவங்க இந்த 3 சஹாபாக்களையும் நினைக்காம இந்த ஆயத்தை கடந்து போகவே முடியாதுமா. அப்படிப்பட்ட அந்தஸ்தை அல்லாஹ் தௌபா செஞ்சவங்களுக்கு கொடுத்திருக்கிறான். அந்த போர்ல எத்தனையோ பேர் போனாங்க, அவங்களெல்லாம் இதுல கூட மென்ஷன் பண்ணல, பொதுவா மென்ஷன் பண்ணிட்டான் அல்லாஹ். ஆனா தௌபா செஞ்ச இன்னஹு ஹுவ தவ்வாபுர் ரஹீம், அல்லாஹ் வந்து தவ்வாபுனா இருக்கா, அவன் ரஹீமுன்னா இருக்கான்னு சொல்லி இந்த இடத்துல அந்த 3 பேரை தனிப்பட்டவர்களை மென்ஷன் பண்ணிருக்கான்னா, இது நம்மள மாதிரி பாவத்துல மூழ்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு டானிக்மா. நம்ம உண்மையான தௌபாவாக அல்லாஹ் கிட்ட தௌபா செஞ்சு வந்தோம்னா நிச்சயமாக நமக்கு அல்லாஹு தஆலா கண்ணியத்தை கொடுப்பான். மக்கள் மத்தியில நம்மள வந்து அல்லாஹ் ஒருபோதும் நம்மள வந்து அசிங்கப்படுத்திடவே மாட்டான் இன்ஷா அல்லாஹ். அந்த வகையில அந்த தௌபாவினுடைய இப்ப நம்ம எப்படி நம்ம தௌபா தேடணும்னு அல்லாஹ் சொல்றான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போமா இன்னைக்கு கொஞ்சம். அதாவது இந்த இடத்துல சர்ஃப் வந்து அமைப்பு பார்க்கலாம். இப்ப இது மாதிரி ஓதுன பிள்ளைகளுக்கு தெரியும், இஸ்தஃப் அல அப்படிங்கிற சர்ஃப் வந்து தேடுதல்னு அர்த்தம் கொடுக்கும். அல்லாஹ் வந்து 2 விஷயத்தை தேட சொல்லியிருக்கான், 2 விஷயத்தை மட்டும்தான். தொலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமி வ முஸ்லிமா, கல்வியை தேடுங்கிறான். அதுதான் நாங்க சொல்றோம் அம்மா, கல்வி காணா போன பொருள் நம்ம கிட்ட இருந்து காணா போன பொருள் கல்வி. அந்த கல்வியை தயவு செய்து உயிர் இருக்கிற வரைக்கும் தேடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. காணாமல் போன பொருளை தேடுறதுல ஒரு சந்தோஷம் எப்பயுமே இருக்கும். இப்போ உதாரணத்துக்குமா ஒரு சின்ன இது சொல்லுவாங்க, ஒரு அம்மா பையன் இருக்காங்க.
அம்மா கிட்ட வந்து அம்மா வந்து எதையோ தேடிட்டு இருக்காங்க இருட்டுக்குள்ள மூலையில. இப்ப மகன் வந்து கேக்குறாங்க, அம்மா என்னம்மா தேடிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்க. இல்லத்தா, இந்த 500 ரூபா நோட்டை கையில எடுத்தேத்தா, அது கை தவறி கீழே விழுந்துருச்சு, அதை தாத்தா தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரின்னு மகனும் போய் அந்த மூளை முடுக்கு எல்லாம் தேடுறாங்க. அம்மாக்கு ஏற்கனவே பிபி வேற இருக்கு, டென்ஷன் ஆயிர போதும்னு பயந்துட்டு அவரும் தேடி தேடி பார்த்துட்டு கிடைக்கவே இல்லை. உடனே அவர் என்ன சொல்றாரு, மா விட்டு தொலைங்கம்மா, என்னம்மா பிரச்சனை, இந்தாங்க ஒரு புது 500 ரூபாய் பிடிங்க, 500 ரூபா தானே உங்களுக்கு இப்ப பிரச்சனை, நீங்க ஏதாவது இழுத்துட்டீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போய் கஷ்டப்பட முடியாதுமா, நாங்க பிடிங்க 500 ரூபா, நீங்க நிம்மதியா போய் உட்காருங்கன்னு சொல்லிட்டு குளிக்க போயிட்டாரு. குளிக்க போயிட்டு வந்து பாக்குறாரு, அம்மா மறுபடியும் அப்படியே அந்த சோஃபா கடியில அப்படியே தேடிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம அம்மா தேடாம இருக்க மாட்டாங்கன்னு நைஸா ஒரு 500 ரூபாய் நோட் எடுத்து லேசா அப்படி நழுவ விட்டுட்டாரு. நழுவ விட்டுட்டு, அம்மா அந்த அடியில கிடக்குது பாருமா, ரூபா நோட்டு மாதிரி தெரியுது பாருங்கன்னு சொன்னோன்னே, அம்மாடி பாத்தியாத்தா நான் கிடைக்கும் நான் தான் நிறைவா இருக்குது, என்னதான் நமக்கு பணம் கிடைச்சாலும் காணா போனது கிடைக்கிற மாதிரி இருக்காது தான் அப்படி சொல்றாங்க. அதாவது என்னதான் நமக்கு புதுசா ஒண்ணு கிடைச்சாலும் காணா போன ஒண்ணு கிடைக்கிற சந்தோஷம் அலாதியானது. நம்ம எத்தனையோ தோடு வாங்கியிருப்போம், ஆனா ஒவ்வொரு தடவை கூட்டுறப்பையும் எப்பயோ தொலைஞ்சு போன அந்த திருகாணி கிடைக்குதான்னு பார்க்காம கூட்டவே மாட்டோம். ஒரு திருகாணி தொலைஞ்சு போயிருக்கோம், அதுக்கப்புறம் எவ்வளவோ வாங்கியிருப்போம், இருந்தாலும் ஒரு வீடு கழுவுறப்பையும் அது பண்றப்பையும் அந்த திருகாணி கிடைக்காதா கிடைக்காதான்னு பார்ப்போம் நம்ம. அப்போ இது மனித இயல்பு. அந்த மாதிரி ஆர்வம் கொண்டு அல்லாஹ் தேட சொன்ன விஷயத்துல முதல் விஷயம் கல்வி, ரெண்டாவது விஷயம் பாவ மன்னிப்பு. பாவத்தால் நாம் இழந்த கண்ணியத்தை, பாவத்தால் நாம் இழந்த அல்லாஹுடைய அன்பை, பாவத்தால் நாம் இழந்த அல்லாஹுக்கும் நமக்கும் இடையிலான தொடர்பை, பாவத்தினால் நாம் இழந்து போகக்கூடிய சொர்க்க இன்பத்தை நாம தேடிக்கொண்டுங்க தேடிக்கொள்ளுங்கன்னு சொல்றோம். அதனால்தான் அஸ்தகஃபிருல்லான்னு கேட்கிறோம். நம்ம என்ன கேட்கிறோம்? அஸ்தகஃபிருன்னா என்ன அர்த்தம்? சர்ஃபே வந்து அரபி இலக்கணப்படி பாவ மன்னிப்பு தேடுகிறேன்னு அர்த்தம். நம்ம தானே சொல்றோம், யாரெல்லாம் நம்மிடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். ஏன் தேடுறோம்? சும்மா பாவ மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்ல வேண்டியதானே. நம்ம என்ன சொல்றோம்? அல்லாஹ் தேடுங்கிற அல்லாஹ், நீ காணா போன பொருளை எப்படி ஆர்வமா தேடுவியோ அந்த மாதிரி உனக்கு என்கிட்ட இருந்து நீ பாவ மன்னிப்பை தேடிக்கோ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர்ல ஏறுறாங்க, ஆமீன் ஆமீன் ஆமீன்கிறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, யார சொல்லலாம் வித்தியாசமா இன்னைக்கு ஆமீன் சொன்னீங்களே. அவங்க சொல்றாங்க, ஜிப்ரஹீல் 3 துவா கேட்டாரு, நான் வந்து 3 துவாக்கும் ஆமீன் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஜிப்ரஹீல் கேட்டு நீங்க ஆமீன் சொன்னீங்களா? ஆனா ஜிப்ரஹீல் நம்ம மேல ரொம்ப பாசமானவங்கம்மா, நம்ம உம்மத் மேலேயே ரொம்ப பாசமானவங்க. மேராஜுக்கு போன பொழுது ஒரு வரலாறுல வருதுமா, உங்களுக்கு ஏதாவது அல்லாவிடம் கேட்டு வரவான்னு சொன்ன பொழுது அவங்க சொன்னது, உங்க உம்மத்தினுடைய பாதங்களுக்கு கீழாக என் இறக்கைகளை விரிக்க எனக்கு தௌஃபீக் வாங்கி கொடுங்கன்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு பாசமானவங்க. அவங்க சொல்றாங்க, தாய் தந்தை இருவரையுமோ அல்லது இருவரில் ஒருவரையோ பெற்று அவர்கள் வயோதிகம் அடைந்த காலத்தில் பணிவிடை செய்து சொர்க்கத்தை ஒரு பிள்ளை பெற்றுக்கொள்ளவில்லை, ஆனா அந்த பிள்ளை நாசமா போகன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன்ட்டாங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை கேட்டுட்டும் யாரும் சலவாத்து சொல்லாம இருக்காங்களோ அவங்க நாசமா போகட்டும்ட்டாங்க, ஆமீன்னு சொல்லிட்டாங்க. இது கடுமையா தெரியுமா? ஆனா இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டோம்னா சொர்க்கம் நிச்சயம், நமக்கு எல்லாம் சொர்க்கத்தை கொடுத்துடுவான். ரமலான் மாசத்தை அடைஞ்சிட்டும் யாரு பாவ மன்னிப்பு தேடலையோ அவங்க வந்து நாசமா போகட்டும்னு சொன்னாங்க, ஆமீன்னு சொல்லிட்டாங்க. அதுல மூணாவது விஷயம் ரமலான். ரமலான்ல பாவ மன்னிப்பு தேடணும், அது காணா போன பொருளை தேடுவதை போல தேடணும். அதுதான் நம்ம அஸ்தகஃபிருல்லா அப்படின்னு நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம். அதூபு இலைன்னு சொல்றோம். அஸ்தகஃபிருல்லாக்கும் அதூபுக்கும் என்ன வித்தியாசம்னு தெரிஞ்சுக்கிடுவோம்மா. அஸ்தகஃபிருல்லா அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஒரு தீக்காயம் பட்டுருச்சு நல்லா, அந்த தீக்காயம் வந்து மருந்து போட்டு ஆத்திட்டோம். அடுத்து டாக்டர் கிட்ட போய் என்ன சொல்லுவோம்? டாக்டர் தழும்பு அசிங்கமா இருக்குங்க டாக்டர், அந்த தழும்பு போறதுக்கு ஏதாவது மருந்து கொடுங்க, ஆயின்மெண்ட் கொடுங்கன்னு கேட்போமா இல்லையாம்மா? அந்த மாதிரி செய்த பாவத்திற்கு மன்னிப்பை வாங்கி விட்டாலும் அந்த பாவத்தின் வடு நம்மிடம் இருக்குமே, அந்த வடு கூட இல்லாமல் அழித்து விடுவதுதான் அல்லாஹு தாலாவுடைய அற்புதமான அருட்கொடை. அதுதான் நம்ம சொல்றோம், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா. அல்லாஹ் அஃபுவுன்னா என்ன அர்த்தம்னா, அல்லாஹு தாலா அந்த வடுகூட இல்லாம அழிச்சிடுறான் நமக்கு. அப்படி அழிக்கக்கூடிய அல்லாஹ் கிட்ட அந்த அத்தூபுனா எப்படி தெரியுமா நம்ம கேட்கணுமா? அதாவது அஸ்தகஃபிர்னா பாவத்தை மன்னிச்சுக்கோன்னு சொல்றது, அதூபுனா அந்த பாவத்தின் பக்கம் இனி மீளவே மாட்டேன்னு அதை விட்டு விலகி வந்துடுறது. இதுதான் நம்ம கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்காது. நம்ம எல்லாரும் பாவம் மன்னிப்பு தேடுவோம், அல்லாஹ் என்னோட பாவத்தை மன்னிச்சுக்கோ ரப்பு, என் பாவத்தை மன்னிச்சுக்கோ ரப்புன்னு அல்லாஹ் கிட்ட கேட்கக்கூடியவங்களா இருப்போம். ஆனா அந்த பாவத்தை விட்டு மறுபடியும் மீண்டு வரணுங்கிற எண்ணம் இருக்காது. திரும்ப பழையபடி அதுல போய் மாட்டிக்கிருவோம். பழையபடி சைத்தான் சிரிக்கிறான், நீ எத்தனை முறை கேட்டாலும் என்கிட்ட தானடா வரணும், என்கிட்ட தானே வரணும், மறுபடியும் உன்னை திருப்பி இழுத்து போட்டுருவேன் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு பாத்தீங்களா? அதை விட்டு தவிர்க்கிறது தான் அத்தூபி இலை. அஸ்தக்ஃபிருல்லாஹி ரப்பி மின்குல்லி தம்பிம் வ ஹதியாத்தின் அத்தூபி இலை. நேத்தே பார்த்தோம் நம்ம துனூபுனா என்ன, ஹதாயானா என்னன்னு பார்த்தோம். அஸ்தக்ஃபிருல்ல உள்ள வார்த்தைக்குள்ள சிறப்பு இன்னைக்கு பார்த்திருக்கோம். அத்தூபு அப்படிங்கிறது தாப அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு வார்த்தை. தாப தாப அப்படிங்கிற சர்ஃப்ல இருந்து வர்றதுமா. தாபானா மீண்டு விட்டான்னு அர்த்தம். மீண்டு விட்டான்னு என்ன அர்த்தம்? அதை விட்டுட்டு வந்துடணும், அதை பக்கமே நிக்க கூடாதுன்னு அல்லாஹ். இதையும் அல்லாட்டே கேட்கலாமா? யா அல்லாஹ், நான் உன்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டுட்டு கேட்டுட்டு நான் திரும்ப திரும்ப அந்த பாவத்துக்குள்ள போயிடுறேனே அல்லாஹ், எனக்கு இந்த தடவையாவது இந்த பாவத்துக்குள்ள சுத்தமா போகாம இருக்கிறதுக்கு எனக்கு உறுதியை கூடிய அல்லாஹ் அப்படின்னு நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கலாம். அல்லாஹ் ரொம்ப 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 கருணையாளனா இருக்காம்மா. ஒரே ஒரு சம்பவம் மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேம்மா. அதாவது இந்த பாவ மன்னிப்பை பத்தி அல்லாஹ் வந்து எந்த அளவுக்கு அவன் வந்து அதை நேசிக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன், இது எல்லாருக்கும் தெரிஞ்சது, பனி இஸ்ராயல்ல ஒரு மனுஷன் 99 கொலை பண்ணிட்டானா. அவனை போய் அங்க இருக்க ஆலிம்கள்ட்ட போய் கேட்கிறான். பயம் வந்துருச்சு அவனுக்கு, நான் 99 கொலை பண்ணிட்டேன், எனக்கு எப்படியாவது எனக்கு மன்னிப்பு கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். கேட்ட உடனே அங்க அந்த ஆலிம்கள் சொல்றாங்க, அட பாவி, உனக்கெல்லாம் யார்டா மன்னிப்பு கொடுப்பா, 99 கொலை துடிக்க துடிக்க பண்ணிட்டு உன்னை மன்னிப்பியான்னு கேட்ட உடனே சொன்ன Aalima படார்னு ஒரு வெட்டு வெட்டிடுறான், கொலை 100 போயிருச்சு.
100 போனோன்னா மறுபடியும் போறான் ஒவ்வொருத்தட்டையா போய், நான் 100 கொலை பண்ணிட்டேன், எனக்கு யாராவது மன்னிப்பு கிடைக்குமான்னு கேட்குறான். அங்க இருக்க ஆலிம்களுக்கு யாராவது பதில் சொல்லுவாங்களாமா? சொல்ல மாட்டாங்கல்ல. அவங்க சொல்றாங்க, இங்கெல்லாம் உனக்கு பதில் கிடைக்காது, அந்த தூரத்துல ஒரு ஊர் தெரியுது இல்ல, அந்த ஊர்ல அங்க ஒரு பெரிய ஆலிம்சா இருக்காரு, நீ அவர்கிட்ட போய் பாவ மன்னிப்பு கேளு அப்படின்ட்டாங்க. இவன் கிளம்பி போறான். போய் பாதி வழியில அவன் மௌத்தா போயிட்டான். இப்போ அவனுடைய உயிரை வாங்குறதுக்காக நல்லடியார்களுடைய உயிரை வாங்குற மலக்கும் வந்து நிக்கிறாங்க, பாவிகளோட உயிரை வாங்குற மலக்கும் வந்து நிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு இடையில போட்டி. நல்லடியாரோட உயிரை வாங்குற மலக்கும் இல்ல, இவன் தௌபாவை தேடி போனா நான் தான் இவன் உயிரை கொண்டு போவேங்கிறாங்க. பாவிகள் 100 கொலை செஞ்ச பாவி நான் தான் கொண்டு போகணும். தீர்ப்பு அல்லாஹ் கிட்ட கேட்டு போறாங்க. அல்லாஹ் சொல்றான், அவன் கிளம்பி வந்த இடத்துல இருந்து அவனோட மையத்து கிடக்கிற இடம் எத்தனை அடி என்று அளந்து பாருங்கள். அவன் கிடக்கிற இடத்துல இருந்து அவன் போய் சேர வேண்டிய ஊர் எத்தனை அடின்னு நடந்து பாருங்க, அளந்து பாருங்க. அவன் கிளம்பி வந்த தூரத்துல இருந்து இருக்கிற அடி ஒரு அடி கூட இருந்தாலும் அவன் நல்லடியார் தான். ஏன்னா அவன் தௌபாவை தேடி வந்துட்டான். அளந்து பாக்குறாங்க, ஒரு அடி கூட இருக்குமா, நல்லடியார் லிஸ்ட்ல அவன் சேர்ந்துட்டான். அவன் எங்க போயிட்டான்? நல்லடியாராக அவன் ஆயிட்டான். அப்போ அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவுடைய அந்த கிருபைக்கு அளவே கிடையாதுமா. நாம கேட்கிறவங்க கேட்கிற முறைப்படி கேட்டோம்னு சொன்னா நிச்சயமாக அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நம்முடைய பாவங்களை மன்னித்து நமக்கு எல்லா கிருபைகளையும் செய்ய காத்திருக்கிறான் இன்ஷா அல்லாஹ். அது ramadan அதற்கான நேரமாக இருக்கு. எங்களுக்காகவும் நீங்க துவா செய்யுங்கம்மா இன்ஷா அல்லாஹ். நம்ம எல்லாரும் நம்ம தனிப்பட்ட முறையில துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இந்த பாவ மன்னிப்பை நமக்கு அல்லாஹ் கொடுத்துட்டா அதை விட பெரிய பாக்கியம் உலகத்துல வேற எதுவுமே இல்லைம்மா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்முடைய முழுமையாக பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக இந்த ரமலானை விட்டும் நம்மை அனுப்பி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் Tawbah செய்யக்கூடிய முறையை நம்ம பார்ப்போம், எப்படி செய்யலாம். ஆக்சுவலா நாளைக்கு வேண்டாமா, நாளைக்கு பத்ரு யுத்தத்தை பத்தி பார்த்துடுவோம். நாளன்னைக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் Tawbah செய்யறது எப்படி அப்படிங்கிற முறையை பத்தி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.